வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழை பற்றி பார்க்கலாம். இயற்தமிழில் கம்பராமாயணம் பார்க்கலாம். கம்பராமாயணத்தில் கோசல நாட்டில் அதாவது தசரத சக்கரவர்த்தி அப்படி எல்லா உலகமே ஆள்கிறான் என்பது திரும்ப திரும்ப வரும். எல்லா உலகுக்கும் நீ வந்தால் மன்னன் அப்படின்ற மாதிரி நிறைய இடங்கள்ல வரும். அவன் அத்தனை செழிப்பாக ஆண்டான் என்பதை கம்பர் வந்து நிறைய பாடல்களில் சொல்வார். அதாவது ஒரு மிகை உரையாக இருக்கும் அவர் சொல்கிறதெல்லாம். அந்த அளவுக்கு என்னெல்லாம் சொல்ல முடியுமோ நம்ம நினச்சி கூட பார்க்காத விதத்துலெல்லாம் அந்த ஒரு செல்வ செழிப்பை சொல்லுவார். அதில் என்ன சொல்லுவார்னா, பொண்ணு மணிமா தெருவிலெல்லாம் இறஞ்சி கிடந்தது, அதில் வண்டிங்க போக முடியாமல் மேடு பள்ளமாலாம் இருந்தது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வரும். சங்க பாடலில் கூட உண்டு அந்த மாதிரி. அதே மாதிரி இந்த கம்பராமாயணத்தில் உண்டு. இதில் ஒரு இடத்துல தாமரை பூவில் லக்ஷ்மி தூங்குறா அப்படின்னு வரும். ஏன்னா எல்லாரும் செல்வ செழிப்பாக இருக்காங்களாம். யாருமே லக்ஷ்மி பணமே கேட்கறது இல்லையா. லக்ஷ்மி போய் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையா. லக்ஷ்மிக்கு வேலையே இல்லாத அளவுக்கு எல்லாரும் வசதியாக இருக்காங்களாம். அதுதான் அந்த கம்பரினுடைய ஒரு ஒரு மிகை உரையாக ஒரு சொல்லும் விஷயத்துக்கு சொல்கிறதுக்கு உச்சபட்ச ஒரு விஷயத்தை சொன்னதுனால அதுலேயே நம்ம அந்த செழிப்பை தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி நான் ஏற்கனவே ஒரு பாடல் கூட சொல்லியிருக்கேன், கனகம் பொண்ணும் இறைந்து கிடந்தது தெருவில் அப்படின்னு நான் ஒரு பாடல் கூட சொல்லியிருக்கேன் ஒரு நிகழ்ச்சியில். அந்த மாதிரி லக்ஷ்மிக்கு வேலை இல்லை, அவ தூங்குறா, ஏன்னா அதுக்கு தேவையே படலை, எல்லாரும் அவ்வளோ வசதியாக இருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்ப அதிகபட்சமான ஒரு வர்ணிப்பு தான் அது. அந்த மாதிரி இந்த பாடலில் வருது பாருங்கள். நீரிடை உறங்கும் சங்கம், தண்ணியில் சங்குகள்லாம் உறங்குது. நிழலிடை உறங்கும் மேதி, மேதி என்றால் எருமை. நிழலில் எருமை வந்து தூங்கிட்டுருக்கு. சாம சேர்லலாம் இருக்கும் பண்ணோம். ஆனால் அது வந்து அதுக்கு அந்த அந்த எருமையை தேடுற அளவுக்கு வீட்டில் இந்த எருமை வந்து தான் பால் கறக்கணும்னு இல்லாத அளவுக்கு எல்லா வீட்லேயும் நல்ல வளமாக இருக்குது. அதனால் இந்த எருமை போயிட்டுன்னு போய் தான் பால் கறந்து அவங்க வீட்டில் குடிக்கணுன்னோ சம்பாதிக்கணுன்னோ அவசியம் இல்லாதனால இந்த எருமை தேடணும், எங்கே வேணால் அங்கே எருமை இருக்குது அப்படி சொல்லலாம். இல்லை எருமை திருடி கொண்டு போவார்கள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். சொந்தக்காரர்கள் அந்த எருமைக்கு உரியவங்களே வந்து தேட வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு நிழலிடை உறங்கும் மேதி. அப்புறம் தாரிடை உறங்கும் வண்டு. இதுதான் அதாவது வண்டார் குழலி என்று சொல்வார்கள். ஒரு அம்மனுக்கு பேர் வண்டார் குழலின்னு இருக்கும். வண்டு ஆறுனா ஆர்ப்பரிக்கிற அந்த குழலில் அவ்வளோ தேன் சொட்ட சொட்ட இருக்கும். வண்டு அதை மொய்த்து கொண்டு கிர்ரென்று ரீங்காரமிட்டு கொண்டே அது சுவைக்கும். அப்போ வந்து அந்த வண்டு வந்து ஆர்ப்பரிக்கிற சத்தம் வந்து கெய்யன்னு கேட்கும். அந்த அளவுக்கு இல்லாமல் இங்கே வண்டு உறங்குது. ஏன்னா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு வண்டு வந்து உறங்குதான். நிழல் தாரிடை உறங்கும் வண்டு. ஏன்னா அதுக்கு சுற்றி சுற்றி கத்தி கத்தி தேன் குடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஃபுல்லாக தேன் குடிச்சிட்டு தூங்கி அந்த மாலை அணிந்துட்டு போகிறாங்க இல்லையா, அந்தலேயே வந்து வண்டு ஆர்ப்பரிக்காமல் தூங்கிட்டு இருக்குதான். அதே மாதிரி தாமரை உறங்கும் செய்யாள், தாமரை பூவில் செய்யாள் லக்ஷ்மி உறங்கி கொண்டு இருக்கிறாள். அவளுக்கு வேலையே இல்லை. அவள் ரொம்ப ஓய்வாக இருக்கிறா எப்போ பாரு. அவளுக்கு போய் இப்போ பணம் தர அளவுக்கு யாருக்குமே வறுமை இல்லை. அப்படி தூரிடை உறங்கும் இப்பி ஆமை. தூரை ஆமை வந்து தூரில் சேரில் வந்து ஆமைகள்லாம் தூங்கி கொண்டு இருக்கிறது. துறையிடை உறங்கும் இப்பி, துறை இந்த ஆற்றங்கரை ஓரம், அதை தான் துறைன்னு சொல்லுவாங்க. நீர்நிலைகளும் துறைன்னு சொல்லுவாங்க, ஆற்றங்கரை ஓரத்தையும் துறைன்னு சொல்லுவாங்க. அந்த ஆற்றங்கரை ஓரத்துலலாம் இப்பி, கடல்லேருந்து தான், கடலில் தான் சிப்பி இருக்கும், முத்து சிப்பி தான் இப்பி. அது வந்து கடலில் தான் இருக்கும். அந்த கடல் தண்ணி வழியாக ஆற்றுக்கு போய் சேர்ற இடத்துல வழியாக உள் பேக் வாட்டர்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நாட்டுக்குள்ளே வந்துட்டாலும் அந்த ஆற்றங்கரைகளில் சிப்பி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதை தான் துறையிடை உறங்கும் இப்பி. போரிடை உறங்கும் அன்னம். வைக்க போர் இந்த தானிய கூலங்கள்லாம் இருக்குது இல்லையா, அந்த போரிடையெல்லாம் வந்து அன்னம், அதாவது தின்னு தின்னு எப்போ தூக்கம் வரும், தொண்டருக்கும் உண்ட மயக்கம் தொண்டருக்கும் உண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, எப்போ தூக்கம் வரும்? நம்ம வயிறு முட்டை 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 தேவைக்கு மிஞ்சி சாப்பிடும்போது தான் அந்த உறக்கமே நமக்கு வரும். அதுதான் இது. அதாவது எல்லாம் மிதமிஞ்சி சாப்பிட்டுட்டு, மிதமிஞ்சி அவங்கவுங்க உரிய இடத்துல இல்லாமல் அடுத்த இடத்துல வந்து உறங்குற அளவுக்கு மிதமிஞ்சி சாப்பிட்டுட்டு ஒரு மயக்கத்தில் இருக்கிறாங்கன்றது வந்து செல்வ செழிப்பை சொல்கிறது. அது துறையிடை உறங்கும் இப்பி, துறையில் வந்து இப்பிங்கெல்லாம் முத்துக்கள்லாம் தூங்கிட்டு இருக்கு. போரிடை உறங்கும் அன்னம், போரில் தின்னு தின்னு திகட்ட திகட்ட தின்று அந்த அன்னங்களெல்லாம் அந்த வைக்கிற பொருளையும் அந்த தானிய பொருளையும் வந்து தூங்கிக்கிட்டு இருக்கு. பொழிலிடை உறங்கும் தோகை. தோகை வந்து பொழில் என்றால் பூங்கா, சோலை. அந்த சோலையிலெல்லாம் வந்து மயில்கள் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆடாமல், சோலையில் ஆடணும் இல்லையா, ஆடாமல் அது பாட்டு தூங்கிட்டு இருக்கு. அப்படி எல்லாரும் மிதமிஞ்சி உண்டு அந்த உண்டு மயக்கம் தீர தூங்கி கொண்டிருப்பதாக அந்த நாட்டினுடைய வளத்தை கம்பர் மிக அழகாக சொல்கிறார். இன்னொரு முறை அந்த பாடலை கேட்கலாம், நல்லா புரியக்கூடிய பாடல் தான். நீரிடை உறங்கும் சங்கம், நிழலிடை உறங்கும் மேதி, தாரிடை உறங்கும் வண்டு, தாமரை உறங்கும் செய்யாள், தூரிடை உறங்கும் ஆமை, துறையிடை உறங்கும் இப்பி, போரிடை உறங்கும் அன்னம், பொழிலிடை உறங்கும் தோகை அப்படின்னு அந்த கோசல நாட்டின் செழிப்பை, செல்வ செழிப்பை கம்பர் மிக அழகாக பூடகமாக வர்ணிக்கிறார். ரொம்ப அழகான பாடல் இல்லையா? கேளுங்க. நன்றி, வணக்கம்.